சிதலமடைந்து கிடக்கக்கூடிய இந்த இடம்தான் VK சசிகலா அவர்களது பூர்வீக வீடு இருந்த இடம் என்று சொன்னால் யாரும் நம்ப மாட்டார்கள். அதேபோல் VK சசிகலா அவர்கள் குடும்பத்துடன் mannargudi யில் வாடகைக்கு குடியிருந்த வீடு இதுதான். இந்த வீடு எங்கு உள்ளது? அதேபோல் VK சசிகலா அவர்களது சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளது mannargudi யில் உள்ள வீடுகளையும் நாம் இன்று காண உள்ளோம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா thiruthuraipoondi. திருவாரூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த thiruthuraipoondi தான் VK சசிகலா அவர்களுடைய பூர்வீக ஊருங்க. இந்த ஊரில் இப்போ நம்ம போய் இருக்கக்கூடிய இந்த சந்து ரோட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா VK சசிகலா அவங்களுடைய பூர்வீக வீடு இருந்துச்சு. அந்த வீடு இருந்த இடமும் இன்னும் இருக்குது. இந்த இடத்துல தான் VK சசிகலாவும் சரி அவர்களுடைய சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள் எல்லாருமே பிறந்து வளர்ந்தது இந்த இடத்துல தாங்க. VK சசிகலாவோட பூர்வீக வீடு இருந்த இடத்துக்கு வந்தாச்சுங்க. இந்த இடத்துல அதாவது நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இந்த கட்டடம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பிரம்மாண்ட கட்டடம். இந்த இடத்துல அந்த காலத்தில் ஒரு ஓட்டு வீடு இருந்திருக்குதுங்க. அதுதான் சசிகலா அவங்களுடைய பூர்வீக வீடு. அவங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே இந்த இடத்துல தான் பிறந்து வளர்ந்துருக்கிறாங்க. இப்போ இந்த கட்டடம் என்ன, ஏன் இவ்வளவு சிதலம் அடைஞ்சிருக்குன்றதை நம்ம உள்ளே போய் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு இடம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு முட்டு பிள்ளையார் கோவில் அவங்க வீட்டுக்கு எதிர்த்த மாதிரியே இருக்குது. இந்த பிள்ளையார் கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிறிய பிள்ளையார் கோவிலை வந்து பார்த்திங்கன்னா அமைச்சது வந்து அதாவது சசிகலா அவங்க தான் இந்த பிள்ளையார் கோவிலை அமைச்சிருக்காங்க அவங்க அப்பா அம்மா பேரில். இந்த கோவிலுக்கு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி கவசத்தை வழங்கியிருக்கிறாங்க 1992. சசிகலா வீட்டு வாசல்லையே இந்த பிள்ளையார் கோவில் இருக்குது. சசிகலா அவங்க தான் இந்த பிள்ளையார் கோவிலுக்கும் கும்பாபிஷேகம், இந்த கோவிலுக்கு தேவையான பூஜை பணி எல்லாமே ஆள் வச்சு கவனிச்சுக்கிட்டு வர்றாங்களாம். அடுத்ததாக நம்ம இப்போ சசிகலா அவங்களுடைய பூர்வீக வீடு இருந்த இடத்துல இருக்கக்கூடிய கட்டடம் என்ன, அது ஏன் இந்த அளவுக்கு சிதலம் அடைஞ்சு போயிருக்கு அப்படின்றத நம்ம நேராக உள்ளே போய் பார்க்கலாங்க. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய உயிர் தோழியாக கருதக்கூடிய VK சசிகலா அவங்க வந்து பார்த்திங்கன்னா இதே thiruthuraipoondi யில் 1954 ஆகஸ்ட் 18 அன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இதே இடத்துல தாங்க பிறந்திருக்கிறாங்க. அவங்களுடைய தற்போதைய வயது 70 ஆகுதுங்க. இந்த இடத்துல இருந்த அவங்களுடைய பூர்வீக வீட்டை இடிச்சிட்டு 1994 ஒரு திருமண மண்டபம் கட்டியிருக்கிறாங்க. ஜெயந்திநாதர் திருமண மண்டபம் அப்படின்ற இந்த மண்டபத்தில் கடைசியாக திருமணம் நடந்து 10 ஆண்டுகள் ஆகுதாங்க. எதனால இந்த திருமண மண்டபம் பூட்டப்பட்டுச்சு அப்படின்றது தெரியலை. இந்த கட்டிடம் அப்படின்றது ரொம்பவே ஒரு நல்ல கட்டடமாக இருந்தாலும் இப்போ இந்த கட்டடம் ரொம்பவே சிதலம் அடைஞ்சு போயிருக்குதுங்க. அதாவது கட்டடத்தின் மேலே வந்து மரங்கள் முளைச்சி பில்டிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிதிலமடைஞ்ச நிலையில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சியில் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு இந்த கல்யாண மண்டபம் அப்படின்றது தூசி பிடிச்சி போய் அப்படியே சிதிலமடைஞ்சு போய் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். 10 ஆண்டுகளாக இந்த மண்டபத்தில் எந்த ஒரு திருமணமுமே நடக்கலையா. அதுக்கு முன்னாடி இந்த திருமண மண்டபம் இந்த thiruthuraipoondi யிலேயே மிகப்பெரிய திருமண மண்டபமாக 1994 இருந்திருக்குதுங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த திருமண மண்டபம் எதனால் இப்படி சிதலமடைஞ்சு போயிருக்கு அப்படின்னு நம்ம கேட்டப்ப பலரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மண்டபத்தை பார்த்துக்கிறதுக்கு இப்போ சரியான ஆள் இல்லாததுனால அவங்க மூடியே வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க இருக்கக்கூடிய வசதிக்கு இந்த மண்டபத்திலேருந்து வரக்கூடிய வருமானத்தை அவங்க பெரிய ஒரு பொருட்டாக எடுத்துக்கலை, அதனால இந்த இடத்த அப்படியே விட்டுட்டாங்க கவனிப்பு இல்லாமல் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. VK Sasikala அவர்கள் செல்வாக்கு மிக்க ஒரு கள்ளர் சமுதாய குடும்பத்தில் இதே thiruthuraipoondi யில் பிறந்தவங்க தாங்க. செல்வாக்கு மிக்க குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் VK சசிகலாவுடைய தந்தையும் அவருடைய அண்ணனும், அதாவது VK சசிகலாவோட பெரியப்பாவும் இதே thiruthuraipoondi யில் ஒரு மருந்தகம் மெடிக்கல் வச்சு நடத்திட்டு இருந்திருக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் இந்த மெடிக்கலை பங்கு பிரிக்கிறப்ப VK சசிகலாவோட பெரியப்பாவுக்கு அந்த பழைய மெடிக்கலும், புதிதாக VK சசிகலாவோட தந்தைக்கு ஒரு மெடிக்கலும் வச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த புதிதாக வச்ச மெடிக்கல் பெரிய அளவில் வியாபாரம் ஆகாததுனால VK சசிகலாவோட குடும்பம் ரொம்பவே ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் ஒரு காலகட்டத்தில் இருந்திருக்குது. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் VK சசிகலாவுடைய அண்ணன் அவர்களுக்கு, அதாவது VK Sasikala அவங்களுடைய மூத்த அண்ணன் சுந்தரவதனம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா mannargudi யில் இருக்கக்கூடிய பாரத் ஸ்டேட் வங்கியில் வேலை கிடச்சிருக்குதுங்க. இதனால 1950 sasikala குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா mannargudi க்கு இடம்பெயர்ந்திருக்கிறாங்க. இதே ஊரில், அதாவது thiruthuraipoondi யில் இருந்த அந்த மருந்தகத்தை சசிகலாவோட இன்னொரு அண்ணனான விவேகானந்தன் அவர்கள் கவனிச்சுக்கிட்டு வந்திருக்கிறாங்க. mannargudi க்கு போன VK Sasikala அவர்கள் தங்கியிருந்த வீடு, அதாவது வாடகைக்கு இருந்த வீட்டை தான் இப்போ நம்ம போய் பார்க்க போகிறோம். thiruthuraipoondi யிலிருந்து குடும்பத்தோட mannargudi க்கு இடம்பெயர்ந்த sasikala குடும்பத்தினர் இந்த மன்னை நாராயணசாமி நகரில் தாங்க மொத மொத வந்து வீடு வாடகைக்கு எடுத்து தங்கியிருந்திருக்கிறாங்க. அந்த வீட்டை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதே மன்னை நகரில் அதன் பிறகு VK சசிகலாவோட சகோதரர் மற்றும் சகோதரி சொந்தமாக இடம் வாங்கி மிக பிரம்மாண்டமான முறையில் வீடும் கட்டியிருக்கிறாங்க. அந்த வீடுகளையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி VK Sasikala அவங்க குடும்பத்தினர் thiruthuraipoondi யிலிருந்து mannargudi க்கு இடம்பெயர்ந்து வந்து முதல்ல வாடகைக்கு தங்கியிருந்த வீட்டை தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த லயன் வீடு, அதாவது காலனின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த காலத்திலேயே வில்லா மாதிரி தனித்தனியாக கட்டியிருக்கிறாங்க வீடு. இந்த லயன் வீட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா sasikala அவங்க குடும்பம் முதல்ல வந்தப்போ வாடகைக்கு இருந்திருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடு தாங்க sasikala அவங்களுடைய குடும்பம். அதாவது அவங்க அப்பா, அம்மா, அவங்க சகோதரர்கள்னு மொத்தம் 6 பேர் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சிறிய வீட்டில் தான் mannargudi யில் ஆரம்ப காலத்தில் வந்து வாடகைக்கு இருந்திருக்கிறாங்க. இந்த வீட்டை தாண்டி அப்படியே நம்ம கடந்து போனோம்னா VK Sasikala அவங்களுடைய சகோதரர், அதாவது இங்கே குடியிருந்தப்பயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் பக்கத்தில் இடம் வாங்கியிருக்கிறாங்க. அந்த இடம் தாங்க இந்த இடம். இந்த இடத்துல தான் VK சசிகலாவோட இளைய சகோதரரான திவாகர் அவர்கள் வீடு கட்டியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடு வி.கே. சசிகலா அவங்களுடைய சகோதரர் திவாகர் அவர்களுடைய வீடு தாங்க. இந்த வீட்டில் இப்போ யாரும் இல்லை, இந்த வீடு பூட்டப்பட்டு இருக்கு. திவாகர் அவர்கள் இதே மன்னார்குடியிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் மிகப்பெரிய பண்ணை வீடு ஒன்று கட்டி அங்கே இடம்பெயர்ந்துட்டார். அந்த வீட்டை நம்ம போய் பார்க்குறதுக்கு முன்னாடி வி.கே. சசிகலா அவங்களுடைய சகோதரி வனிதாமணி அவங்களுடைய வீட்டை பார்த்துடலாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடு தான் வி.கே. சசிகலா அவங்களுடைய சகோதரி வனிதாமணி அவங்களுடைய வீடு. அதாவது நம்ம முதல்ல பார்த்தோம்ல, வி.கே. சசிகலா அவங்க வாடகைக்கு குடியிருந்தாங்கன்னு சொல்லி ஒரு வீடு பார்த்தோம்ல, அந்த வீட்டுக்கு அப்படியே பின்புறமாக இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டில் பிறந்து வளர்ந்தவங்க தாங்க அமமுக கட்சியோட தலைவர் டிடிவி தினகரனும், அதே போல் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவங்களுடைய வளர்ப்பு பிள்ளையான சுதாகரன் அவர்களும் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா வி.கே. சசிகலாவோட சகோதரி வனிதா மணி அவங்களுடைய பிள்ளைகள் தான். இப்போ இந்த வீடு டிடிவி தினகரனோட கண்ட்ரோலில் தாங்க இருக்குது. டிடிவி தினகரன் அவர்கள் ஊருக்கு வர்றப்ப இந்த வீட்டில் தான் வந்து தங்குவாராம். சுந்தரக்கோட்டை அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா மன்னார்குடியிலேருந்து கரெக்டாக பட்டுக்கோட்டை போகக்கூடிய வழியில் 5 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. இந்த ஊரில் தான் சசிகலா அவர்களுடைய இளைய சகோதரர் திவாகர் அவர்கள் புதிதாக வீடு கட்டி வந்திருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காம்பவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காம்பவுண்ட் அப்படின்றது குறைஞ்சது ஒரு 15 ஏக்கருக்கு மேலே இருக்குமா. இந்த இடத்துக்கு நடுவில் மிக பிரம்மாண்டமான ஒரு பண்ணை வீட்டை கட்டி இங்கே தான் அவர் வசிச்சுக்கிட்டு வர்றாரு. நம்ம வெளியிலிருந்து பார்க்குறப்ப அந்த வீடு நம்ம கண்ணுக்கு தெரியலைங்க. இந்த இடத்துக்கு நடுவில் தான் அவங்களுடைய பிரம்மாண்ட பண்ணை வீடு அமைஞ்சிருக்குது. அதே போல் இந்த வீட்டுக்கு எதிர்த்தாற் போல் இருக்கக்கூடிய காலேஜ் தாங்க செங்கமலத்தாயார் கலை அறிவியல் பெண்கள் கல்லூரிங்க. mannargudi யில் இருக்கக்கூடிய பல பெண்களுக்கு குறைந்த கட்டணத்தில் தரமான கல்வியை தொடர்ந்து வழங்கிக்கிட்டு வரக்கூடிய ஒரு கல்வி நிறுவனமாக இது இருக்குது. இதுவும் சசிகலா குடும்பத்திற்கு சொந்தமான ஒரு கல்லூரி தாங்க. இந்த கல்லூரியை தற்சமயம் நிர்வாகம் செஞ்சுட்டு வர்றது வி.கே. சசிகலா அவர்களுடைய சகோதரரான விவேகானந்தன் அவர்களது மனைவி திருமதி கிருஷ்ணவேணி அவர்கள் தான் இந்த கல்லூரியை தற்சமயம் நிர்வகிச்சுட்டு வர்றாங்க. mannargudi ஏரியாவில் ஒரு சிறந்த கல்வி நிறுவனமாக தற்சமயம் வரைக்கும் இது செயல்பட்டுட்டு வருதுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வீடு யாருடைய வீடுன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் முதல்வர் SelviJayalalitha அவங்களுடைய வீடு தாங்க. இந்த வீட்டை நம்ம எதுக்கு பார்க்குறோன்னா, இந்த வீட்டுக்கு அப்படியே நேர் எதிராக வி.கே. சசிகலா அவர்கள் மிக பிரம்மாண்டமான முறையில் பல நூறு கோடிகளை செலவு பண்ணி மிகப்பெரிய ஒரு வீடை கட்டி முடிச்சிருக்கிறாங்க. 10 மாதங்களுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசமும் பண்ணி குடியேறி இருக்கிறாங்க.
அந்த வீட்டை தான் நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கட்டடம் தாங்க எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பில்டிங்காக இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இதோட ஸ்கொயர் ஃபீட் மட்டுமே மேலே கீழேன்னு எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட 45,000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வீடு தாங்க. பல நூறு கோடிகளை செலவு பண்ணி இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. தற்சமயம் இந்த வீட்டுக்கு குடியேறிட்டாங்க. இந்த வீட்டில் தான் தற்சமயம் வாழ்ந்துக்கிட்டும் வர்றாங்க. இந்த வீட்டுக்கு செல்வி ஜெ ஜெயலலிதா இல்லம் அப்படின்னு பெயர் வச்சிருக்கிறாங்க. Thiruthuraipoondi யிலிருந்து போயஸ் கார்டன் வரைக்கும் sasikala அவர்கள் வாழ்ந்த வீடுகளை தான் நம்ம இன்னைக்கு பார்த்தோங்க. அதே போல் sasikala அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள் பற்றிய தகவல்களை இன்னொரு காணொலியில் பதிவு செஞ்சுருக்கோம். அந்த காணொலியோட லிங்க்கும் இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குதுங்க.